ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். பக்த பிரியம் பக்த சமாதிகம்யம் சிந்தாகரம் சிந்தித காமதேனும் சூர்யோந்தி கோடித்யுதி பாஸ்வரம் தம் ராமம் பஜே ராகவ ராமச்சந்திரம். பக்தர்களிடத்தில் பிரியமுள்ளவனும் பக்தர்களால் சமாதியில் அடையக்கூடியவனும் மனசின் சிந்தைகளை போக்கக்கூடியவனும் இஷ்டார்த்தத்தை கொடுக்கும் காமதேனுவும் கோடி சூரிய சந்திராளின் ஒளி போல் பிரகாசிப்பவனும் ராகவன் ராமச்சந்திரன் முதலிய பேருடையவனும் ஆகிய அந்த ஸ்ரீராமனை பஜிக்கிறேன். ஸ்ரீராம் ஜனகதீக்ஷ்வரது சோதா வக்தாரம் புஜா ஹாரிணம் ஸ்ரீமத் பானுகுலாப்தி கௌஸ்துபமணிம் ஸ்ரீ ரத்னவக்ஷஸ்தலம் ஸ்ரீ கண்டாத்யமரோகரத்னமகுடாலங்கார பாதாம்புஜம் ஸ்ரீவத்சோஜ்வலமிந்திரநீலசத்ருசம் ஸ்ரீ ராமச்சந்திரம் பஜே. லக்ஷ்மி விலாசத்தை உண்டு பண்ணக்கூடியவனும் ஜானகி தேவியின் தாமரை பூ போன்ற முகத்தால் ஆனந்திப்பவனும் சூரிய வம்சமாகிய சமுத்திரத்தில் பிறந்த கௌஸ்துபமணியும் கௌஸ்துபமென்னும் ரத்னத்தை மார்பில் உடையவனும் பரமேஸ்வரன் முதலிய தேவ கூட்டங்களின் ரத்ன கிரீடங்களால் அலங்கரித்த பாதார விந்தமுடையவனும் ஸ்ரீவத்சமென்னும் மருவினால் விளங்கக்கூடியவனும் இந்திர நீல சிலைக்கு சமான தேக காந்தியுடையவனுமாகிய ஸ்ரீ ராமச்சந்திரனை பூஜிக்கிறேன்.